நான் ரீசெண்டாக மீன் கடையில் போய் ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். கூடவே சேர்ந்து பார்க்குறப்ப அங்கே டைகர் ஃபிஷ்ஷை வந்து feeder fish ஏரியாவில் வச்சுருந்தாங்க. ஸோ ஓகே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். முன்னாடிலாம் நான் வந்துட்டு நம்மளோட அரவணாக்கு வந்து ஃபிஷ் தான் ஃபீட் பண்ணிட்டு இருந்தேன். ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ஃபிஷ் கொடுக்காதீங்க, பார்க்குறக்கே பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எஸ் கரெக்டு, எல்லாத்துக்குமே அதோட கனவு மீன் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இனிமேல் நம்ம ஃபிஷ்லாம் ஃபீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரவணோட டயட்டே ஃபுல்லாமே மாற்றிட்டேன். ட்ரை ஷ்ரிம்ஸு, வார்ம்ஸு, அதே மாதிரி நம்ம பெல்லட்ஸ் மாற்றியாச்சு. இந்த மீன் வந்து feeder fish ஏரியாவில் இருந்துச்சுல. ஸோ இந்த மாதிரி feeder ஃபிஷ்ஷாக இருக்கிற மீன்கள்லாம் எப்படிப்பட்ட மீன்கள்லாம் ஏதாவது டிசீஸ் அட்டாக் ஆகிருக்கும், அப்படி இல்லைன்னா வந்துட்டு அந்த ட்ராவல்லே பயங்கர அப்யூஸ் பண்ணி வந்திருக்கும். ஸோ அதனால் வந்தோடனே ஒரு சில நேரம் செத்துரும். ஸோ இதை நம்ம கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணி நம்ம புது டேங்க்கில் மாற்றி விடணும். ஸோ வந்தோடனே நம்ம மெடிசன் எல்லாமே நான் கொடுத்து ஓரளவு குவாரண்டைன் பண்ணி வச்சுட்டேன். ஒரு சின்ன டேங்க்கில் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு 1 வீக் அப்புறம் நல்லா தான் இருந்துச்சு இந்த மீன்லாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 1 வீக் அப்புறம் சூப்பராக இருந்துச்சு. சூப்பரான ஒரு டேங்க் கொடுத்தாச்சு. ஸோ எஸ், இந்த ஃபீடர் ஃபிஷ்லாம் நம்ம காப்பாற்றியாச்சு. Happy fish.